ஹாய் ஹாய் ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். வாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, லைவ் போட்ட உடனே வந்திருக்கீங்க. முத்துகிருஷ்ணன் அக்கா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கீங்க. முத்துகிருஷ்ணன்மா வணக்கம். வணக்கம் முத்துகிருஷ்ணன்மா, எப்படி இருக்கீங்க? அகஸ்டி நான் இனியா ஹாய் செல்லம், ஹாய் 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 வணக்கம். வாங்க அண்ணா. ஆத்தா மக்கா அண்ணா வணக்கம். அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க அண்ணா? சாப்பிட்டாச்சா? யாது முறை அவரும் கிளறுண்ணா சாப்பிட்டாச்சா? எப்படி இருக்கீங்கன்னு சொல்லுங்க. இனியா செல்லம் சாப்பிட்டாச்சா? முத்துகிருஷ்ணன் நீங்கள் சாப்பிட்டாச்சா சொல்லுங்க. ஜான்சன் அத்தா வாடா தங்கம், வா வா வா. பரவாயில்ல, எல்லாரும் அத்தையை கண்டுபிடிச்சிட்டீங்கடா, அத்தை இருக்காங்கடா. வா மக்கா, வா வா வா. நான் நல்லா இருக்கேன் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கிறியா? முத்துகிருஷ்ணன் தம்பி, முத்துகிருஷ்ணன் தம்பி, முத்துகிருஷ்ணன் தெரியுது. முத்துகிருஷ்ணன் எப்படி இருக்க? நல்லா இருக்கிறியா? சாப்பிட்டியாடா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காவ? சுரேஷ் நாடார் ஹாய் அக்கா. ஹாய்மா, ஹாய் ஹாய், எப்படி இருக்க தங்கம்? ஹாய் சுரேஷ்மா, நல்லா இருக்கியா தங்கம்? எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? ஹாய் அக்கா, ஹாய் தங்கம் சொல்லுங்க. முத்துகிருஷ்ணன் யாது முறை அவரும் கேளீர் அண்ணா அப்படின்னு சொல்லி நம்ம அண்ணாவுக்கு முத்துகிருஷ்ணன் வணக்கம் சொல்லியிருக்கான். சுபாஷ் ஹாய் அம்மா, ஹாய் தங்கம். சுபாஷ் அம்மாவை ஞாபகம் வச்சிருக்கிறியா? எப்படி இருக்க? நல்லா இருக்கியா மக்கா? சாப்பிட்டியா சுபாஷ்? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காவளா? ஹாய், எப்படி இருக்கீங்க சொல்லுங்க. கவிதா அக்கா, அக்கா நல்லா இருக்கேன், நீ நல்லா இருக்கல? இனியாம்மா நான் நல்லா இருக்கேன்டா தங்கம். நான் இனிமேல் தான் சாப்பிடணும். அப்படியா? சாப்பிடுங்க, டைம் ஆயிட்டல மக்களே. இப்போவுமே மணி பதினொன்று தாண்டிட்டு இனிமேல் எப்போ சாப்பிடுவியா? இனியாம்மா what did you eat? நானாமக்கா, நான் இன்னைக்கு சப்பாத்தி சாப்பிட்டேன். நீ என்னமக்கா சாப்பிட்ட Iniya? Advance happy new year. என் அன்பு மலர் குடும்பத்து உறவுகள் அனைவருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர். நாளைக்கு இன்ஸ்டாகிராம்லேயும் சரி யூடியூப்லேயும் சரி ஒரு வீடியோ போடுவேன். ஸோ அது அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் தான் ரெடி பண்ணியிருக்கேன், ஓகேவா? மாலதி இல்லை மகாதின்னு இருக்குது. ஹாய் அப்படின்னு போட்டிருக்கீங்க. மகாதி அப்படிங்கிறதுல ஹாய் தங்கம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் எப்படி இருக்கிறியா? ரொம்ப சந்தோஷம். வந்த உறவுகள் அனைவருமே லைக் போட்டிருக்கீங்க. லைக் போட்டது மட்டும் இல்லாமல் எல்லாருமே கமெண்ட் பண்ணலனா தான் நான் உங்கள்கிட்ட பேச முடியும். நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷமா இருக்கும் உங்கள் எல்லாரையும் பார்த்ததுல. Thank you மக்கா, thank you.
அக்கா நம்ம எடுத்த ஃபோட்டோ நீங்கள் போஸ்ட் போடுங்க. ஆ போட்டுருவேன் ஐயா, கண்டிப்பாக போடுறேன். சரியா? போடுவேன் போஸ்ட்டு. நான் நியூ இயர் கல்யாணத்து கண்டிப்பாக போடுறேன். சரியா? சுபாஷ்மா நோ இட்டு. நீ என்னைக்குடா சாப்பிட்ட? எப்போ கேட்டாலும் சாப்பிடல சாப்பிடலன்னு சொல்கிறா. சுபாஷ் ஏன் ஏன் சாப்பிடாம இருக்க? சாப்பிடு, நேரம் ஆயிட்டலாம். சுபாஷ் எப்போ கேட்டாலும் சாப்பிடலன்னு தான் சொல்லிட்டு இருக்கா. சாப்பிடு மக்கா, சீக்கிரம் டைம் ஆகுதுல, மணி எத்தனை பாரு, சாப்பிடுங்க. அக்கா சில ஆட்கள் பார்க்கணும், அதுக்கு தான். அக்கா சில ஆட்கள் பார்க்கணுமா? யாருடா? எல்லாரையும் பார்க்கலாம் வா. ஸோ ஸ்வீட் அப்படின்னு சொல்லி மகாதி அப்படிங்கிற மகா மகாதி மகாதி கரெக்டாக வாசிக்கிறேன் நான் தங்கம். மகாதி அப்படிங்கிற ஐடியில இருந்து ஸோ ஸ்வீட் அப்படின்னு போட்டிருக்கீங்க. Thank you Thangam, thank you so much. எப்படி இருக்கீங்க மக்கா? சாப்பிட்டீங்களா மகாதிமா? மகாதிமா எங்கேருந்து லைவ் வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்க. ஸோ இந்த அன்பு மலர் குடும்பத்துக்கு வந்த உறவுகள், லைக் போட்ட உறவுகள், இந்த குடும்பத்தில் வந்த இணைஞ்ச உறவுகள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ எப்படி இருக்கீங்க எல்லாரும்? பேசுங்க நீங்கள். அதாவது கமெண்ட்டு பண்ணுனீங்கன்னா தான் நான் உங்கள்கிட்ட பேச முடியும். அப்படி இல்லைன்னா நான் உங்களை பார்க்க நீங்கள் என்ன பார்க்க அப்படி தான் இருக்கணும். சுபாஷ்மா ப்ளே பட்டன் டு அப்ளை அம்மா. அப்படியா? ப்ளே பட்டன் அது ஓப்பனிங் கண்டிப்பாக நான் வந்து அன்பாக்சிங் வீடியோ சுபின் வந்தோன்னே போடுறேன். என்னமாக்கா? கண்டிப்பாக போடுறேன்டா தங்கம். மெசேஜ் நான் கரெக்டாக ரீட் பண்ணுறேன்னா என்னன்னு தெரியல. அந்த மெசேஜ் யாரும் நீங்கள் போடலன்னு நினைக்கிறேன். ஸோ மெசேஜ் போடுங்க மக்களே. நீங்கள் போட்டிங்கன்னா தான் நான் வந்து ரீட் பண்ண முடியும். அண்ணா முத்தமிழ் தலைவன் சக்திவேல் முருகன் சித்தமாய் அருளும் நித்தமே இன்பத் தமிழ் போல் இனிது உண்டோ, அல்ல குறையாதது அறம்பொருள் என்பதிலும் உயர்ந்தது சொல்ல சொல்ல திகட்டாதது செல்வத்திலே சிறந்த தமிழ் வணக்கம். நன்றி அண்ணா. ஆனால் உங்கள் தமிழுக்கு முன்னாடி உங்கள் தங்கச்சி அது எப்போவுமே சொல்கிறேன், உங்கள் தமிழ் நான் தலை வணங்குகிறேன் அண்ணா. வள்ளியூரில் இருந்து நேரலையில் இணைந்திருக்கும் திருமதி கவிதா கணேஷ் அவர்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம அன்புமலர் குடும்பத்து உறவான வைரம் சொல்லியிருக்காங்க. தேங்க்யூம்மா, thank you வைரம், ரொம்ப சந்தோஷமா. எப்படி இருக்க இப்போ மருமகள் பேரெல்லாம் எப்படி இருக்காங்க? எல்லாரும் நல்லா இருக்காவலாம்? அரை மணி நேரம் லைவ் தான், அதனால தயவு செய்து என் அன்பு மலர் குடும்பத்து உறவுகள் எல்லாருமே வந்துருங்க. எப்படி இருக்க வைரம்? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காவளா? பேரன் எப்படி இருக்கான்னு சொல்லி. வாழ்க பெண்மகளே வாழ்க, வளர்க, வந்தோரை வாழ வைக்கும் செந்தமிழ் நாட்டினிலே என் சிந்தையை குளிமையாக்கிய செந்தமிழ் செல்வியே மக்கா, அழகான வரவேற்பு, அற்புதமான வரவேற்பு, அருமையான வரவேற்பு, வளத்துடன் வாழ்க அப்படின்னு சொல்லி அன்பு அண்ணா அழகா சொல்லியிருக்காங்க. நன்றி அண்ணா. எப்படி சொல்றது, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அது மாதிரி எல்லாருமே வந்து லைவ்ல வந்து ரொம்ப நாள் கழிச்சு பார்க்குறேன். படிப்போட ரொம்ப பிஸி. ஓ அப்படியா மக்களே? படிப்போட ரொம்ப பிஸி, அதுதான் முக்கியம். அம்மா எப்போவுமே சொல்கிறது அதான், படிப்பு தான் ரொம்ப முக்கியம். அதனால லைவ் எல்லாம் ரெண்டாவதுன்னு தான் சொல்வேன் தங்கம். படி சரியா தங்கம். சுபாஷ்மா மலையரசி அக்கா கேட்டாங்க, மலையரசி அக்கா கேட்டாங்க, மலை கலையரசி தானே சுபாஷ்மா?
ரவுட்டர் ரைடர் விளாக்கா? ஏங்க K K K K K K N மக்கா வாசிச்சிருவானா நான் இதை? ஏங்க கே கே கேக்கன்னு இழுத்துட்டு போனா நான் எங்கேருந்து மக்கா வாசிக்கிறது? ஆனாலும் ஓகே. எப்படி இருக்கீங்க மக்களே? நல்லா இருக்கிறீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? Thank you தங்கம். நம்ம அன்பு மலர் குடும்பத்துக்கு வந்து இணைஞ்சுக்கிட்டது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஜெயா மேம், கனவில் பூத்த கலையே, மணல் மணலில் மணலி மனதில் பூத்த மல்லியே என் நினைவில் இருக்கும் உறவே நலமா? பரவாயில்லையே. கனவில் பூத்த கலையே ம மணலில் ம மனதில் பூத்த மல்லிகை என் நினைவில் இருக்கும் உறவே நலமா? நான் நல்லா இருக்கேன் மக்கா. நீங்கள் நல்லா இருக்கிறீங்களா? எப்படி இருக்கிறியா? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எனக்காக இப்படி கவிதையெல்லாம் கொண்டு வந்திருக்கிறிய. ஆனால் ஜெய் வின்னர் வருவான் ஜெயாங்கிற ஐடியில் முன்னாடி. ஸோ நீங்கள் லேடிஸ் ஃபோட்டோ இருக்குது. ஸோ எப்படி இருக்கீங்க தங்கம்? எங்கேருந்து லைவ் வந்திருக்கீங்கன்னு அக்கா தெரிஞ்சுக்கலாமா? ரொம்ப சந்தோஷம் அக்கா, நம்மளுடைய அன்பு மலர் குடும்பத்தில் வந்து நீ இணைஞ்சுக்கிட்டதுக்கு. வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்கா மக்கா? சாப்பிட்டியா தங்கம்? ஜெயாம் சாப்பிட்டியா மக்கா? முத்துகிருஷ்ணன் சகோ தமிழன்புடன் வணக்கம், நலமா வளத்துடன் வாழ்க அப்படின்னு சொல்லி யாதும் முறை யாவரும் கிளியரா நம்ம முத்துகிருஷ்ணனுக்கு சொல்லியிருக்காங்க. ஹாய் கவிதா தங்கையே, இனிய செவ்வாய் செவ்வாய்க்கிழமை இரவு வணக்கம் அண்ணா. ரவீந்திரன் அண்ணா வாங்க அண்ணா வாங்க. இனிய செவ்வாய்க்கிழமை இரவு வணக்கம் அண்ணா. அண்ணா எப்படி இருக்கிறீ? கொஞ்ச நேரத்தில் புதன்கிழமை மாறிடுறேண்ணா. அண்ணா எப்படி இருக்கிறியா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க அண்ணா? சாப்பிட்டீங்களா? வாங்கண்ணா வாங்க. முத்துகிருஷ்ணன் யாதும் முறை யாவரும் கேளீர் ச சகோதரர் வணக்கம், சாப்பிட்டீங்களா? நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி முத்துகிருஷ்ணன் தம்பி நம்ம அண்ணாட்ட கேட்டிருக்காங்க. அக்கா வீட்டில் அனைவரும் நலம், பொண்ணு பேரன் எல்லாம் சுகமாக இருக்காங்க, ரொம்ப சந்தோஷம் தங்கம். நீ சாப்பிட்டியா? இப்போ நீ எங்கே இருக்க? டிரைவிங்கா இல்லை வீட்லையா? அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம் அப்படின்னு சொல்லி ரவுட்டர் ரைடர் பிளாக் அப்படிங்கிறதுல இருந்து தங்கம் அனைவருக்கும் என் இனிய இரவு வணக்கம். இனிய இரவு வணக்கம் தங்கம். எங்கேருந்து மக்கா வந்திருக்கீங்க? உங்களுடைய சேனல் இதில் போட்டிருக்கதை நான் ரீட் பண்ணிட்டேன். ஆனால் யூடியூப்ல எப்படி வச்சிருக்கீங்கன்ட்டு. ஆனால் உங்களை எப்படி மக்கா கூப்பிடணும் அதை சொல்லுங்க. முகமது சுவாய்பு அப்படின்னு முகமது அப்படி முகமது அப்படிங்கிறதுல இருந்து வாங்க வணக்கம் என் அன்பு உடன்பிறப்பு, எப்படி இருக்கீங்க? வாங்க. ரொம்ப சந்தோஷம். வரும்போதே ரொம்ப ட டயர்டாக இருப்பேன்னு நினச்சி எனக்கு காஃபிலாம் கொண்டு வந்திருக்கீங்க. காஃபியெல்லாம் விட அதுக்கு அடுத்திருக்க அந்த வணக்கத்துக்கு தலை வணங்குகிறேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? Thank you thank you so much. நம்ம அன்பு மலர் குடும்பத்து உறவுகளுக்கு லைவில் உள்ள அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் அட்வான்ஸ் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் என் அக்கா கவிதா கணேஷ் அவர்களுக்கு அவர்கள் சார்பாக அப்படின்னு சொல்லி முத்துகிருஷ்ணன் தம்பி அக்கா சார்பாக சொல்லியிருக்காங்க. தேங்க்யூடா தங்கம், thank you so much. Mohammed ஆ எட்டா ஆ okay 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 thank you thank you என் அன்பு உடன்பிறப்பே. உங்களுடைய ஆதரவில் தான் உங்கள் அக்கா நான் எங்கே. தேங்க்யூம்மா, thank you. நான் எல்கேஜி. வாமா வா தங்க வா வா. ஹாய் சிஸ்டர், குட் நைட்டு. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நானா மக்கா நானே சப்பாத்தி சாப்பிட்டேன். நீ என்ன சாப்பிட்ட தங்கம்? நான் சப்பாத்தி. நீ என்ன சாப்பிட்டேன்னு சொல்லு. முத்துக்குமரன் ஹாய் அம்மோ வாடா தங்கம். ரொம்ப பிஸி, ஆனால் பரவாயில்ல, அவன் பிஸியானாலும் அம்மாவை மறக்காம தான் வச்சுருக்கேன். அம்மா நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? சாப்பிட்டியா? உன்னுடைய கூட்டணிகள்லாம் எப்படி இருக்காங்க? வீட்டில் அம்மா தங்கச்சி எல்லாரும் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்கிறியா? சாப்பிட்டியா முத்துக்குமரன்மா? எப்படி இருக்க? காலேஜ்லாம் எப்படி போகுதுடா?
இனியா பாய். ஆ ஓகே தங்கம், ஓகே ஓகே ஓகே. தூங்குடா செல்ல தூங்கு. வைரம் அக்கா வைகுண்ட ஏகாதசி வாழ்த்துக்கள். அந்த பெருமாள் ஆசி எப்போ உங்களுக்கு உண்டு. ரொம்ப சந்தோஷம் தங்கம், ரொம்ப சந்தோஷம். அக்கா கோவிலுக்கு போயிட்டு வந்தேன் மக்கா. கோவிலுக்கு போயிட்டு வந்து ஊருக்கு போனோம். ஊருக்கு கேசவநேரி தான் சொந்த ஊர். அங்கே போய் அம்மன் கோயிலில் போய் பெருமாளை கும்பிட்டுட்டு வந்தாச்சு. ஜெயா ஜெயா வாழ் ஆ வாழ்ந்து காட்டுவோம் வாழ்க்கை கொஞ்சம். ஓ பரவாயில்ல, எனக்காண்டி சேனல் பேரே மாற்றின தங்கம். சரி பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். எப்படி இருக்கீங்க மக்கா சொல்லுங்க. Happy new year to all my relatives. பரவாயில்ல என் தங்கமே, ஆல் my relatives. அந்த அன்புமலர் குடும்பத்தில் உள்ள உறவுகளை உன்னுடைய உறவுகளாக நினச்சி எவ்வளோ அழகாக சொல்லியிருக்க. Happy new year all my relatives அப்படின்னு சொல்லி நம்மளுடைய அன்பு தங்கம் ரவுட்டர் ரைடர்ஸ் விளாக்ல இருந்து அழகாக சொல்லியிருக்காங்க. மக்கா தேங்க்யூடா தங்கம், thank you so much. Gokul வா மர்மூனா, வா வா, ஹாய், நல்லா இருக்கேன். நீ எப்படி இருக்க கோகுல்மா? ராபின் எப்படி இருக்கான்? எப்படி இருக்க? சாப்பிட்டியா தங்கம்? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காவடா? வா மக்கா, வா வா வா. கோகுல்மா பரவாயில்ல, அத்தை லைவை பார்த்தோன்னு உள்ள வர தோணிட்டு வதியா. நல்லா இருக்கியா தங்கம்? எப்படி இருக்கேன்னு சொல்லு. காணாமல் காத்திருந்த கண்ணீருக்கு கண்ணீருக்கு மீனாக வந்து இரண்டு நாளும் நாங்கள் எழுந்து நின்று பேசுகிறேன். தங்கம் சும்மாயே வாயில இங்கிலீஷ் வீசு நுழையாது. சரி ஆனாலும் ரீட் பண்ணியிருக்கேன் தங்கம். எப்படி இருக்க மக்கா? நேற்று இதே மாதிரி போட்டிருந்தா சூப்பராக இருந்து இன்னைக்கு இங்கிலீஷில் டைப் பண்ணி போட்டேன். தேங்க்யூடா செல்லக்குட்டி, thank you. Madam நான் வேலை முடிஞ்சு வீட்டுக்கு வந்துட்டேன். தோசை சாம்பார் சட்னி சாப்பிட்டு மொட்டை மாடியிலேருந்து உங்கள் லைவ் பார்த்துட்டு இருக்கேன். அப்படியா? வீட்டில் யாரையும் தொந்தரவு பண்ணக்கூடாது, மொட்டை மாடிக்கு போயிடும். தேங்க்யூம்மா, thank you thank you. சுபாஷ் இல்லைம்மா, மலையரசி அக்கா கேட்டாங்க அப்படி எப்படி அப்ளை பண்ணணும் ப்ளே பட்டனுக்கா? ப்ளே பட்டனுக்கா எப்படி அப்ளை பண்ணணும்னு கேட்குறேன். ஸோ அது எலிஜிபிள் உள்ள கேட்கும். எலிஜிபிள் ஆனோடனே அதுக்குள்ளே ஃபார்ம் வந்துடும். ஓகேவா? சாப்பிட்டாச்சாம்மா? சுபாஷ் சாப்பிட்டேன் தங்கம், நீ சாப்பிட்டியாம்மோ? நம்மளோட இது சேனல் எலிஜிபிள் அப்படின்னா அதில் ஃபார்ம் ஆட்டோமேட்டிக்காக உள்ளே ஓப்பன் ஆகி போகும். கவிதா கணேஷ் வலையொலி குடும்ப உறவுகள் அனைவருக்கும் ரங்கநாத பெருமாள் ஆசியால் தமிழன்புடன் இனிய வைகுண்ட ஏகாதசி நல்வாழ்த்துக்கள், வளத்துடன் வாழ்க அப்படின்னு சொல்லி நம்ம யாதும் முறை அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க. நம்ம எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லியிருக்காங்க. என் அன்புடன் பிறப்பே நன்றி. ரவீந்திரன் அண்ணா, நான் வள்ளியூர் முருகன் சபரிமலை சாஸ்தாவின் அருளும் அன்பாலும் மிக மிக நலமாக இருக்கேம்மா. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேண்ணா. எப்போவுமே அந்த அருள் உங்களுக்கு உண்டண்ணா. நம்ம அன்புமலர் குடும்பத்தில் உள்ள எல்லாருக்குமே உண்டண்ணா. முத்துக்கு முத்துக்குமரன்மா, ஆமாம்மா சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஓ சூப்பர்டா, சூப்பர் தங்கம், சூப்பர் சூப்பர். காலேஜ் எப்படி போகுது?
காலேஜ் ஒரு பக்கம் போகுது, உன்னுடைய ஃபீல்டு ஒரு பக்கம் போகுது, எப்படி இருக்கு? நல்லா இருக்கா சொல்லு. மித்ரா ஹாய் அம்மா, என்னைய மறந்து இருப்பீங்க. மித்ரா செல்லம், அது எப்படி தங்கம் மறப்பேன்? நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கிறியா? ஸோ அன்பு தங்கங்களே எல்லாருமே நான் தொடர்ந்து உண்மையில உங்களுக்கு தெரியும், நான் தொடர்ந்து வரும்போது என்னுடைய இந்த அன்புமலர் குடும்பத்தில் உள்ள உங்கள் எல்லாரையுமே நான் எப்படி கூப்பிடுவேன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ தொடர்ந்து நான் லைவ் இனி போடணும்னு தான் நினச்சிருக்கேன். அதனால் கண்டிப்பாக எல்லாரும் பழைய மாதிரி நம்ம அன்புமலர் குடும்பத்தில் இருப்போம். அதனால் எதை பற்றி யோசிக்க கூடாது, சரியா தங்கம்? சாப்பிட்டியாம்மா? எப்படி இருக்க? வீட்டில் எல்லாருமே எப்படி இருக்காவ தங்கம்? ரூ ஃப்ரைட் ரைஸு இல்லை, ரூட் ரை ரூட் ரைடர்ஸ், ஓ root riders, okay okay okay. ஆ சரி தங்கம், சரி ரூட் ரைடர்ஸ் விளாக்கா? நான் திருச்சி, எனது சேனலுக்கு தங்களின் தங்களின் கடைக்கண் பார்வை தேவை. கண்டிப்பாக தங்கம். ரூட் ரைடர்ஸ் விளாக் அப்படிங்கிற ஐடியிலேருந்து திருச்சியிலேருந்து பேசியிருக்கு தங்கம். கண்டிப்பாக நம்மளுடைய அன்பு மலர் குடும்பத்தில் உள்ள எல்லாருடைய ஆதரவும் உனக்கு உண்டு. என்னமக்கா? நான் தோசை தக்காளி தோசையும் தக்காளி சட்னியும் எனக்கு பிடிச்சது, தோசை தக்காளி சட்னி. சரி என்ஜாய் பண்ணுமக்கா. ரவீந்திரன் அண்ணா, பிரபு சகோ, வைரம் சகோ மற்றும் உறவுகள் அனைவருக்கும் தமிழன்புடன் வணக்கம். நலமா வளத்துடன் வாழ்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் அண்ணா வளத்துடன் வாழ்கன்னு சொல்லி எல்லாரையும் வரவேற்றிருக்காவ. ராஜா ராம் ராஜ்குமார் அப்படின்னு இருக்கு. அம்மா நான் தான் கார்த்திக் ராஜ், தூத்துக்குடி. வா கார்த்திக். கார்த்திக் எப்படி இருக்க? நல்லா இருக்கேடா தங்கம், வா வா வா. என் அன்புமலர் குடும்பத்து உறவுகள் எல்லாருக்குமே இப்படி நீங்கள் வந்து அம்மா அக்கா தங்கச்சி அப்படி கூடும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு தங்கம். எப்படி இருக்கம்மா? நல்லா இருக்கிறியா? சாப்பிட்டியா கார்த்திக்மா? கார்த்திக் எப்படி இருக்கடா தங்கம்? எப்படி இருக்க? ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனாலும் அம்மா லைவ் பார்த்தோன்னே வந்துட்ட பத்தியா, இதுதான் வேணும் தங்கம். ஏ யாதுமுறை ப்ரோ இனிய இரவு வணக்கம் அப்படின்னு சொல்லி நம்ம தங்கம் சொல்லியிருக்கு. யாதுமுறை யாவரும் கேளீர்னா இரவு வணக்கம். ஸோ என் தாய்மண்ணுக்கும் என் தாய் தமிழுக்கும் இறைவனுக்கும் விவசாயிகளுக்கும் எல்லை காக்கும் கடவுள் இராணுவ வீரர்களுக்கும் உறவுகளுக்கும் நான் தலைவணங்குகிறேன். தமிழன்புடன் வணக்கம், நலமா வளத்துடன் வாழ்க அப்படின்னு சொல்லி யாதுமுறை யாவரும் கேளீர்னா சொல்லியிருக்காவ அழகா. ஏலே வணக்கம்டா மக்கா. சிவகங்கை சீமை மருது சீமை கணியன் பூங்குன்றனார் பிறந்த பூங்குன்ற நாட்டிலிருந்து தங்கையை அண்ட் உறவுகளை தமிழன்போடு வரவேற்பதில் மகிழ்ச்சி, வளத்துடன் வாழ்க அப்படின்னு சொல்லி வரவேற்புடன் நம்ம உறவுகள் எல்லாருமே வளத்துடன் வாழணும் அப்படின்னு சொல்லி அண்ணா சொல்லியிருக்காங்க. பிளெஸ்ஸிங்கோட வந்திருக்காவ. Vel Venkatesh hi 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 hi. Vel Venkatesh hi போட மாட்டியா? அப்போ இது வேல் வெங்கடேஷ்னு அம்மான்னு சொல்லுவான். ஸோ இதுவும் நம்ம அன்புமலர் குடும்பத்தில் வந்து அடுத்த தங்கம் வேல் வெங்கடேஷ்மா ஹாய், எப்படி இருக்க தங்கம்? எங்கேருந்து லைவ் வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்க. ஸோ நம்ம யூடியூப்ல வந்து யூடியூப் ஆரம்பிச்சதுலேருந்து ஒரு தம்பி வேல் வெங்கடேசன் வருவான். அவன் வந்து அம்மான்னு தான் கூப்பிடுவான். ஸோ இதில் வந்து ஹாய் ஹாய்ன்னு போட்டிருக்கு. இதுவும் நம்ம அன்புமலர் குடும்பத்தில் உள்ள உறவு தான். ஆனால் ஹாய் போட்டிருக்கேன். ஹாய் தங்கம், எங்கேருந்து லைவ் வந்திருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? நம்ம வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா? நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. உங்களுடைய ஆதரவு என்னைக்கும் எனக்கு வேணும். சந்தோஷ்மா, அன்பு நாத்தனாரே வணக்கம். சந்தோஷம். அப்ப நாத்தனார்னு என்ன சொல்றது வந்து தமிழ்ச்செல்வி அண்ணி தான் சொல்லுவாவ. அண்ணா இது தமிழ்ச்செல்வி அண்ணா, தமிழ்ச்செல்வி அண்ணி அண்ணா வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அத்தாச்சின்னு சொல்லணுமா அந்நியாருன்னு சொல்லணுமா எப்படி சொல்லணும்னு தெரியல. ஸோ ஆனாலும் வணக்கம் வணக்கம் வாங்க. சந்தோஷம், லைக் டன், தேங்க்யூம்மா, thank you thank you so much மக்களே. நம்ம அன்புமலர் குடும்பத்து உறவுகள் எனக்கு ஆதரவு தந்த எல்லாருக்குமே எப்போவுமே நான் நன்றி கடன் பட்டிருக்கேன். ரொம்ப சந்தோஷம், thank you thank you. Anbumalar குடும்பத்தின் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்றென்றும் நலமும் வளமும் பெற்று சகல சௌபாக்கியங்களும் பெற பொன்னான புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் அப்படின்னு ரவீந்திரன் அண்ணா சொல்லியிருக்காங்க. நம்மளுடைய அன்புமலர் குடும்பத்தில் உள்ள எல்லாருக்கும் வாழ்த்து சொல்லியிருக்காவ. அண்ணா எல்லாருமே உங்களுடைய அன்புக்கு அடிமை அண்ணா. அக்கா சாப்பிட்டீங்களா? ஆ சந்தோஷம், நான் சாப்பிட்டேன் தங்கம். நீ சாப்பிட்டியா மக்களே? நீ என்ன சாப்பிட்டா? அக்கா வந்து சப்பாத்தி சாப்பிட்டேன். நீ என்ன மக்கா சாப்பிட்ட? யாதும் முறை அவரும் கேளீர் மாமா வந்த கேளி. மாமா வந்தாங்களா? மாமா வந்து ஆ வந்திருக்காங்க. மாமா லைவ்ல தான் இருக்காங்க. அண்ணின்னு கூப்பிடணுமா எப்படி கூப்பிடணும்னு தெரியலையா எனக்கு. மித்ரா நல்லா இருக்கேம்மா, கொஞ்சம் வேலை தான் லைவுக்கு வர முடியல, சாரி. சாப்பிட்டீங்களா? ஆ நான் சாப்பிட்டேன் தங்கம், நான் சப்பாத்தி சாப்பிட்டேன். நீ என்ன மக்கா சாப்பிட்டேன்? செல்லம் நீ என்ன சாப்பிட்டேன்னு சொல்லு. சந்தோஷம் மாமா எப்படி இருக்கீங்க, நலமா வளத்துடன் வாழ்க அப்படின்னு சொல்லி ஐ நம்ம அண்ணா வந்து கேட்டிருக்காங்க, மாமான்னு கூப்பிட்டுருக்காங்க. மாமா வணக்கம், நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லி நம்ம சந்தோஷம் அவங்க கேட்டிருக்காங்க. அண்ணா அண்ணா சந்தோஷம் அவங்க யார் அண்ணா சொல்லுங்க அண்ணா. இல்லைம்மா நான் ட்ரெயின் போயிட்டு. ஓ ட்ரைனிங் போயிட்டு இருக்கிறியா சுபாஷ்? ஓகே தங்க, ஓகே ஓகே, சேஃபாக இரு சரியா செல்லம். ரொம்ப நன்றி அக்கா. ஓகே தங்கம், ஓகே ஓகே ஓகே. ஒரு ரூட்டர் ரைடர்ஸ் பிளாக், ஓகே ஓகே தங்கம், ஓகே. அன்வர் ஹாய் ஹலோ. ஆ அசா இந்த சலாம் அலைக்கும் அப்படின்னு சொன்ன சொன்ன மாதிரி சொல்லியிருக்கீங்க. வணக்கம் என் அன்புடன் பிறப்பே, வணக்கம். அதாவது வரும்போதே சலாம் அலைக்கும், ஹாய் சலாம் அலைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அன்பு சகோதரர் ரொம்ப ரொம்ப நன்றி. எப்படி இருக்கிறீங்க? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ரொம்ப சந்தோஷம் நீங்களும் இந்த அன்பு மலர் குடும்பத்துக்கு வந்தது. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் சகோதரிக்கு ஆதரவு தாங்க, லைக் பண்ணுங்க. Thank you thank you so much. Anwar அப்படிங்கிற ஐடியிலேருந்து வந்த அன்பு உடன்பிறப்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரவீந்திரன் அண்ணா யாதும் ஒரு சகோதரருக்கு அன்பு கலந்த இனிய இரவு வணக்கம் அப்படின்னு சொல்லி அண்ணாவுக்கு சொல்லியிருக்காங்க. மக்கா சந்தோஷம் வந்து யார் தெரியுமா? முத்துக்குட்டி தம்பி கேட்பார், அவர்களது தான் அவர். ஆ அப்படி அண்ணி, அதான் நான் அண்ணின்னு கூப்பிடவா அத்தாச்சின்னு கூப்பிடவான்னு சொன்னேனா? ஓகே ஓகே ஓகே, அப்போ அத்தாச்சினே கூப்பிட வேண்டியதான். அன்வர் அண்ணா you know who I am, தமிழில் பேசியிருக்கீங்க. You know who I am அப்படின்னு கேட்டிருக்கீங்க. தெரியலையே எனக்கு தெரியலை அண்ணா. இன்னும் நம்ம அன்புமலர் குடும்பத்தில் உள்ள நிறைய ஆட்கள் வரல. பேர் சொன்னால் மாதிரி தேடாதவிய வருத்தப்படுவாவ. நம்ம நம்ம அன்புமலர் குடும்பத்தை கலகலன்னு பேசி சிரிக்க வச்சு அது உள்ள காமெடிலாம் பண்ணிட்டு நம்மளை வந்து அவ்வளோ ஒரு கல கலப்பாக கொண்டு போகக்கூடிய உறவுகளும் இன்னும் காணும் அண்ணா. அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா வர சொல்லுங்க. ஐஸ்வர்யா சிவா ஹாய் ஐஷு, வா தங்கம், வா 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 வா. அக்கா நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்கா? ஐஸ்வர்யா தங்கம் நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கிறியா?
இப்போ லைவ்ல சொல்ல முடியாது, ஆனாலும் சாரி தங்கம், நான் பேசுகிறேன், உனக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறேன்டா. சாப்பிட்டியா? எப்படி இருக்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்கா? குழந்தைங்க நல்லா இருக்காங்களா? தேங்க்யூடா தங்கம், thank you so much. ஆனாலும் கவிதா அக்கா அப்படின்னு பார்த்தோன்னு வந்திருக்க பத்தியா, இந்த அன்புக்கு தான் அக்கா என்னைக்கும் தலை வணங்குகிறேன். தேங்க்யூடா செல்லக்குட்டி, thank you thank you Aishu. Anwar, do you rem remember me அப்படின்னு போட்டிருக்கீங்க. என்கிட்ட இங்கிலீஷில் தமிழே எனக்கு தருகிறதும் இதில் இங்கிலீஷில் போட்டிங்கன்னா எப்படி எனக்கு சொல்ல தெரியும்னு தெரியல. சந்தோஷமா சிரிப்பா வருங்க. தமிழ் செல்வி அண்ணி அத்தாச்சி, okay okay thank you. Sivakumar hi அக்கா வணக்கம். ஹாய் சிவகுமார்மா, வா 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 வா. எப்படி இருக்க தங்கம்? நல்லா இருக்கிறியா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்கா? தேங்க்யூடா தங்கம், thank you so much. சிவகுமார்மா சாப்பிட்டியா? எப்படி இருக்க சொல்லு தங்கம். சுகினா தர்மா கவிதா அக்கா வணக்கம் வணக்கம். சுகி எப்படி இருக்கா? பணவீட்டில் தான் இருக்கிறியா? சாப்பிட்டியா? அச்சு தூங்கிட்டானா? இல்லைன்னா ஏதாச்சும் கவிதாக்கான்னு ஏதாச்சும் சொல்லிட்டுடாப்பான். லைவ்ல இருக்கானா? லைவ் பார்த்துட்டு இருக்கானா இல்லை தூங்கிட்டானா? எப்படி இருக்கான்னு சொல்லுமாக்கா சுகி. தேங்க்யூடா தங்கம், thank you so much. சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்டேன்னு சொல்லு. Anwar I came you live before அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. எனக்கு இங்கிலீஷில் பேசாமல் தமிழில் பேசுங்கன்னு சொல்கிறேன், எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. ஹாய் அத்தை, ஹாய் சவுந்து, வா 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 வா. Hi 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 hi. Anwar என் அன்புடன் பிறப்பே சலாம் அலைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்தீங்க. ஸோ எனக்கு இங்கிலீஷ் தெரியாது, நீங்கள் இங்கிலீஷில் போட்டுட்டு இருக்கீங்க, தமிழில் பேசுங்க. சாப்பிட்டீங்களா? அத்தை சாப்பிட்டேன், சப்பாத்தி சாப்பிட்டேன். நீ என்ன சாப்பிட்ட? வீட்டில் எல்லாரும் என்ன சாப்பிட்டா மக்கா சொல்லு. அன்வர் சகோ தமிழன்புடன் வணக்கம், நலமா வளத்துடன் வாழ்க அப்படின்னு சொல்லி யாதும் முறை அவரும் கேளீரன்னா நம்ம அன்வர் அன் அன்வர் சகோதரர்கிட்ட சொல்றாங்க. அர்ச்சனா கோவை பொண்ணு ஹாய் சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அர்ச்சனா கோவை பொண்ணு ஹாய் செல்லம், எப்படி இருக்கீங்க? கோவை பொண்ணு ம் நான் நல்லா இருக்கேன் தங்கம். ஹாய் சிஸ்டர் எப்படி இருக்கீங்கன்னு கேட்டிருக்கீங்க. நான் நல்லா இருக்கேன்டா, நீங்க எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? சாப்பிட்டியா தங்கம்? நம்மளுடைய அன்புமலர் குடும்பத்தில் நீங்க வந்து இணைஞ்சுக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தேங்க்யூடா தங்கம், thank you so much. Sound எல்லாருக்கும் ஹாய் அப்படின்னு சொல்லியிருக்கா. ரவீந்திரன் அண்ணா மச்சான் நல்லா இருக்காரா தங்கையே? மலையாள மண்ணின் மனம் வீசும் பாலக்காடு மச்சான் நலம் விசாரித்ததாக சொல்லுமா. ஆ அண்ணா சொல்கிறேன் அண்ணா, ஃப்ரீயாக இருந்தாங்கன்னா உங்கள் மச்சான் பார்த்துட்டு தான் இருப்பாவ, ஆனால் ரிப்ளை பண்ண மாட்டாவ, என்கிட்ட சொல்லுவா நான் பார்த்தேன்ட்டு. கண்டிப்பாக உங்கள் மச்சான்ட்ட சொல்கிறேன்னா. நலமா இருக்காரா தங்கை? மலையாள மண்ணின் மனம் வீசும் பாலக்காடு மச்சான் நலம் விசாரித்ததாக சொல்லம்மா. கண்டிப்பாக சொல்கிறேன் அண்ணா, கண்டிப்பாக சொல்கிறேன்னா. ரொம்ப நன்றி ரவீந்திரன் அண்ணா, கண்டிப்பாக சொல்கிறேன். எல்லாரும் சாப்பிட்டாச்சா அப்படின்னு சொல்லி நம்ம சௌந்தர்யா கேட்டிருக்கா, எல்லாரும் அவளுக்கு ஆன்சர் பண்ணுங்க. ஸோ அண்ணி அத்தாச்சி எல்லாம் ஒன்றுதான் மக்கா. அதான் நான் தெரியும் அண்ணா, அதான் நான் அது இப்படி கூப்பிடவா அப்படி கூப்பிடவான்னு குழம்புன, வேற ஒன்றும் இல்லை. ஓகே அண்ணா, நான் சாப்பிட்டேன் சோறு, வெறும் மசாலா குழம்பு. ம் சூப்பர் சூப்பர் மக்கா. அன்வர் உடன்பிறப்பு என்ன மெசேஜ் டெலிட் பண்ணிருக்கேன்னு தெரியல. ஐஸ்வர்யா சகோதரி தமிழன்புடன் வணக்கம், நலமா வளத்துடன் வாழ்க அப்படின்னு சொல்லி யாதும் முறை அவங்க என்ன சொல்லியிருக்காவ. நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நான் சப்பாத்தி மக்கா. I am fine, வீட்டில் எல்லாரும் நலம். ஓகே தங்கம், ஓகே ஓகே சூப்பர் சூப்பர். யாதும் முறை வணக்கம் அப்படின்னு சொல்லி நம்ம ஐஸ்வர்யா தங்கம் நம்மளுடைய அன்பு உடன்பிறப்புக்கு வணக்கம் சொல்லியிருக்கா. தேனி அவார்ட் ஃபங்க்ஷன் போயிருக்கீங்க போல. ஆமா தங்கம், ஆமா போயிருந்தேன். போறாப்புல ஐடியா இல்லை, ஆனால் திடீர்னு கிளம்புனதா போஸ்ட் போட்டிருந்தா எனக்கு ஒரு இரு மனசா குழப்பத்திலே இருந்தேன் தங்கம், போகவா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருந்துச்சு.
சரி அப்புறம் ரைட் ஓகே போயிட்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் போனோம். நல்லா இருந்துச்சு. ஓகே தங்கம், ஓகே. நீ வந்திருப்பியா? கூப்பிட்டுருந்தாக்கா பேசுகிறேன், கால் பண்ணி பேசுகிறேன் செல்லம், சரியா? கபின் சுபின் நல்லா இருக்காங்களா? ஆ சவுந்து நல்லா இருக்காங்க மக்கா, நல்லா இருக்காங்க. மித்ரா தோசை சாப்பிட்டேன் அம்மா. ஃபஸ்ட்டு லைவுக்கு வரும்போது சவுண்டு மணியெல்லாம் வந்தா வந்து பேசுவாங்க. ஸோ அவங்கெல்லாம் இப்போ லைவுக்கு, ஆமாம் நேற்று வந்தாங்க, இனி வருவாங்க. சவுண்டு இப்போ இருக்கா லைவ்ல? கோகுல் மணி எல்லாருமே இப்போ வராங்க, வருவாங்க, இனி வந்து வருவாங்க. ஏன்னா நான் தொடர்ந்து ஒரு அரை மணி நேரம் லைவ் தான், டக்குன்னு முடிச்சிருவேன். ஸோ ஆனால் டெய்லி வருவேன் லைவ், அதனால கண்டிப்பாக அவங்க வருவாங்க இனி, சரியா? இப்போ சவுந்து இருக்கா பாரு. நம்ம எப்படி இருக்காங்க? மாமா மாமா நல்லா இருக்காங்க தங்கம். சௌந்தர்யா மாமா நல்லா இருக்காங்க. வணக்கம் மகிழ்ச்சின்னு நம்ம பிஎஸ் வேல்ராஜ் தங்கம். வாடா தங்கம், வா வா வா. பிஎஸ் வேல்ராஜ், நீ இப்போ மாலை போட்டிருப்பிய தங்கம், எப்படி இருக்க? வீட்டில் பாப்பாலாம் எப்படி இருக்காங்க? ஸோ ஒய்ஃப் எப்படி இருக்கா? எல்லாரும் கேட்டேன்னு சொல்லி சாப்பிட்ருக்க மாட்டேன். என்ன நீ சாப்பிட்டியான்னு நான் கேட்குறது வேஸ்ட். ஏன்னா நீ எப்படி மாலை போட்டிருப்ப மக்கா? கேட்டோன்னு சொல்லுவேன், அக்கா நான் மாலை போட்டிருக்கேன் இப்போ வேறதான். கண்டிப்பாக மார்கழி மாதம் கேட்கவா செய்யணும். அதனால நீ சாப்பிட்டேன்னு நான் கேட்க வேண்டாம். எப்படி இருக்க? பாப்பாலாம் எப்படி இருக்காங்க மக்களே? பிஎஸ் வேல்ராஜ். ரவீந்திரன் அண்ணா, ஸ்ரீ தர்சோஹோ அன்பு மலர் குடும்பத்திற்கு என் அன்பு தங்கை கவிதா சார்பாக நேரலைக்கு வருக வருக என அன்புடன் அழைக்கிறேன் அப்படின்னு சொல்லி தங்கைக்காக இது அண்ணனின் குரல். நன்றி என் அன்புடன் பிறப்பே. சவுந்துமா ஒரே பிரியாணி தான் போல நமக்கு. ஆமா ஃபங்க்ஷன் வீடுனா பிரியாணி தான் நமக்கா. நீ வா, உனக்கு இல்லாததா. ஸோ எல்லாருக்குமே பிரியாணி தந்துடுறேன். வாங்க தங்கம், வாங்க வாங்க வாங்க. மணி வரலையா லைவு? ஆமா இன்னைக்கு காணோம், இன்னைக்கு தூங்கிட்டான்னு நினைக்கிறேன். ஆனால் இன்னும் எல்லாம் முழிச்சிருந்தா வந்துருவா. நான் முன்பு உங்கள் நேரலைக்கு வந்தேன் அப்படின்னு சொல்லி அன்வர் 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 அப்படிங்கிற பேர் வருது. ஆனால் என்ன பேர்ல வந்தியங்கிறது தான் மக்கா குழப்பம். ஸோ எப்படி இருக்கீங்க? ரொம்ப சந்தோஷம். ஆனால் அன்புடன் பிறப்பே ரொம்ப சந்தோஷம். மறக்காம இப்பவும் எனக்கு ஆதரவு தர வந்திருக்கீங்கன்னா இது பெரிய விஷயம்ல. கண்டிப்பா அந்த ஐடியில இனி ஒன்று ஒன்று அண்ணாட்ட கேட்டு தெரிஞ்சுப்பேன். Thank you thank you என் அன்புடன் பிறப்பே. சிவகுமார் நான் நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க? ஆ நல்லா இருக்கேன் சிவகுமார் தங்கம், நான் நல்லா இருக்கேன். நீ நல்லா இருக்கல்ல செல்லம்? ரொம்ப சந்தோஷம் அக்கா. திருச்செந்தூர் பாதை அதான் பார்த்தீங்களா, அடுத்தால அவனே போட்டுட்டான் சாமி. இனி அவன் கூட சொல்ல பாத்தியா உரிமையில அவனேன்னு சொல்லிட்டு தம்பிமா. சரி ஓகே. சாமி இப்போ வந்து பாத யாத்திரை போயிட்டு இருக்காங்க முருகன் கோவிலுக்கு. அதனால தான் நான் சொன்னேன் நீ சாப்பிட்டியான்னு சொல்லி நான் எப்படி கேட்கறதுன்னு ஒரு டவுட்ல இருந்தேன். ஓகே தங்கம், ஓகே ஓகே ஓகே. நல்ல நம்ம அன்புமலர் குடும்பத்துக்காகவும் நம்மளுடைய உறவுகளுக்காகவும் எல்லாருக்கும் சேர்த்து நீ வேண்டிட்டு வா தங்கம். சொல்ல வேண்டாம், கண்டிப்பாக நீ வேண்டாம், ஆனாலும் அக்கா சொல்கிறேன் சரியா மேம்? ப்ரோ நாங்களும் நல்லா இருக்கணும் வேண்டிக்கோங்க முருகன் கோவில் அப்படின்னு சொல்லி நம்ம முருகர்கிட்டன்னு சொல்லி சௌந்தர்யா சொல்லியிருக்கா. ஓகே பாய் எல்லாருக்கும் பாய்ன்னு சொல்லியிருக்கா. குட் நைட் ஆல் மெம்பர்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்கா. ஐஸ்வர்யா தங்கம் ஓகேடா செல்லக்குட்டி, ஓகே ஓகே. சவுந்து ஓகே தங்கம், okay. Good night sweet dreams okay செல்லம் ஓகே. நீ என்னை மறந்து விட்டாயா?
அன்வர் என் அண் அண்ணா நீ என்னை மறந்து விட்டாயான்னு போட்டுனா என்ன நீ வா பொண்ணு கூப்பிடனா எனக்கு அண்ணனாக தான் இருக்கணும். அன்வர் அண்ணா அண்ணா அன்வர் அண்ணா அப்படியே சொல்லுவோம். நீனு சொல்லும்போது நம்ம அண்ணன்னு சொல்லிடுவோம். அண்ணா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நான் நல்லா இருக்கேன். நான் மறக்கலன்னா நான் பேர் தான் தெரியல, யாருன்னு சொல்லிருங்க. ரொம்ப குழப்புறீங்க. குழப்பாம யாருன்னு சொல்லிட்டீங்கன்னா கொஞ்சம் ஹாப்பி ஆயிடுவேன். ஓகேம்மா. அன்பு தங்கையே, அன்புமலர் குடும்ப சகோதர சகோதரியரே எல்லாருக்கும் இனிய இரவு வணக்கம். வணக்கத்தை கூறி தற்சமயம் விடைபெறுகிறேன்னு சொல்லிட்டு நம்ம அண்ணா சொல்லியிருக்காங்க. மித்ரா சரிம்மா நான் போயிட்டு ஓகே தங்கம், ஓகே ஓகே எல்லாருமே கிளம்பியாச்சு. நமது உறவுகள் அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்னு சொல்லி நம்முடைய பி எஸ் வேல்ராஜ் தங்கம் நம்முடைய உறவுகள் அவ்வளோ இருக்கும்னு சொல்லியிருக்கு. அன்வர் ஐடியிலேருந்து இப்படி முழிச்சிங்கன்னா அண்ணா யாருன்னு நீங்களாவது சொல்லுங்க, நான் முழிக்காங்க அக்கா என்ன தெரியுதா? சிவகுமார் தெரியுதுமா ஐடியில். சிவகுமார் நீ முன்னாடி வந்து அக்காட்டா அக்கா அக்கா நல்லா பாசமாக பேசுவேன். அந்த சிவகுமார் தான். தூத்துக்குடி சிவகுமார் ஊர் பேர் மட்டும் சொல்லு தங்கம். ரெண்டு சிவகுமார் வருவாங்க. ஆனாலும் என் அன்பு தங்கம் என் தம்பி தான் எப்படி இருந்தாலும். சிலம் I am that little girl, little girl சின்ன பொண்ணு. அப்படியே தங்கம் பொண்ணாமக்கா? ஐயோ நான் ஏதாவது மாற்றி சொல்லிட்டேன்னா குண்டக்க மண்டக்காய் போமே. சிலங்களை எல்லாருமே உங்கள் ஐடி என்னென்ன ஐடியில் நீங்கள் வாரீங்கிறத எனக்கு சொல்லிருங்க தங்கம். என் அப்பன் முருகன் அருளால் அனைவரும் வளத்துடன் நலத்துடன் ஆசீர்வாதம், எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கிடைக்கும். நம்ம பிஎஸ் வேல்ராஜ் தங்கம் சொல்லியாச்சு. தேங்க்யூமா, thank you so much P S Velraj. Velraj சகோ தமிழன்புடன் வணக்கம், நலமா வளத்துடன் வாழ்கன்னு அண்ணா சொல்லியிருக்காங்க. ஐஸ்வர்யா தங்கம் ஹாய் அம்மா, ஹாய் தங்கம். ஐஷு வா வா வா, எப்படி இருக்க ஐஷு? நல்லா இருக்கிறியா? சாப்பிட்டியா? எப்படி இருக்க? உடம்பு பரவாயில்லையா தங்கம்? எப்படி இருக்கேன்னு சொல்லு. வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க மக்களே? ஃப்ரம் கர்நாடகா, கர்நாடகாலேருந்து ஒரு சின்ன குட்டி பேசும் செல்லம் ஃப்ரம் கர்நாடகா. அப்படியா தங்கம்? செல்லம் ரொம்ப சந்தோஷம். சாப்பிட்டியா மக்கா? ஸோ எல்லாரும் உங்களுடைய நேம் ஒருக்கா சொல்லிருங்க சரியா தங்கம்? எஸ் ஓகே தங்கம், ஓகே வைரம். எல்லாருக்குமே ரொம்ப சந்தோஷம். இன்னும் டெய்லி லைவ் வருவேன், கொஞ்ச நேரம்னாலும் வருவேன். உறவுகள் மெசேஜ் பண்ணிங்கன்னா கூட கொஞ்ச நேரம் இருப்பேன். அப்படி இல்லைன்னா சீக்கிரம் வந்துட்டு சீக்கிரம் டக்குன்னு கிளம்பிடுவேன். எல்லாருமே இப்படி வந்து நீங்கள் எனக்கு ஆதரவு தந்து என்கிட்ட பேசுகிறது ரொம்ப பெரிய விஷயம். அண்ணா இன்னும் நம்ம அன்புமலர் குடும்பத்தில் உள்ள உறவுகள் நிறைய பேர் வரல. எல்லாரையுமே நான் தேடினேன்னு சொல்லுங்க. எல்லாருமே வாங்க. யாது முறை அவரும் கேள்வி சகோதரர் வணக்கம் மகிழ்ச்சின்னு சொல்லி பி எஸ் வேல்ராஜ் தங்கம் சொல்லியிருக்கு. அன்பு உறவுகள் அனைவருக்குமே அட்வான்ஸ் ஹாப்பி நியூ இயர் வாழ்த்துக்கள். I am Riyana. அப் ரியானா செல்லம்மா, ஓகே ஓகே. அன்வருங்க பேர் அம்மாக்கா வருது, முன்னாடி அன்வர்னு வராதுல. சரி நல்லா இருக்கல தங்கம், ஓகேடா செல்லம், ஓகே ஓகே. சிவகுமார் அக்கா ரொம்ப பிஸியாக இருக்காங்க. இல்லை மக்கா இனி பிஸி இல்லை, உங்கள்கிட்ட கண்டிப்பாக நான் பேசுவேன் சரியா? என் அன்பு மலர் உறவுகள் அனைவருக்கும் அட்வான்ஸ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களுடன் இனிய இரவு வணக்கம் சொல்லிட்டு இந்த லைவை முடிக்கிறேன். மீண்டும் நாளைக்கு லைவ்ல சந்திக்கலாம். Thank you செல்லம், thank you, bye.